ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்து மதத்துல முக்கியமான வழிபாடு ஆடி அமாவாசை. அந்த ஆடி அமாவாசை எப்படி உருவாச்சு, அந்த கதையை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா அமாவாசைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பெண்கள் ஒரு கதை உண்டுங்க. அந்த கதையை படிச்சுட்டு மறுநாள், அதாவது அமாவாசை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தாச்சுன்னா மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் உண்டுங்க. இப்போ அந்த ஒரு நாள் முந்தி படிக்க வேண்டிய கதை என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். முன்னொரு காலத்துல அழகாபுரி நாட்டுல அரசன் அழகேசன் ஒரு மன்னர். அவர் வந்து ரொம்ப பலசாலி. ஆனா என்னன்னாச்சுன்னா அவருக்கு குழந்தையே இல்லைங்க. அது மனசுக்குள்ள ரொம்ப வருத்தமாவே இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்காண்டி பல கோவில் குளம்னு அலைஞ்சிட்டே இருந்த இருந்தாலும் அவர் குழந்தையே இல்லைங்க. அப்படி ஒவ்வொரு கோயில் குளமா அலைஞ்சிட்டு இருக்கும்போது கடைசியா ஒரு ஆண் மகன் பிறந்தாங்க. அப்போ அவன் வாழ்க்கை நல்லா சந்தோஷமா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆஹ் குழந்தை, மனைவி, கணவன் அப்படி குடும்பமா நல்லா சந்தோஷமா தான் போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் மன்னர் காதுல ஒரு அசரதியா ஒரு ஒரு சவுண்டு, ஒரு ஒலி ஒண்ணு கேக்குதுங்க. அது என்ன சொல்லுதுன்னா, உன் மகன் வாலிப வயசு அடைஞ்ச உடனே இறந்துருவான்னு. இதை கேட்ட உடனே மன்னனுக்கு என்ன பண்ற ஏது பண்றேன்னு தெரியாம மக்குன்னு போய் அப்படியே உட்காந்துட்டாருங்க. இந்த மன வருத்தத்திலேயே பாதி வாழ்க்கை அவருக்கு குழந்தை இல்லைன்னு கோயில் கோயிலா போனாரு. இப்பதான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்குள்ளேயும் உன் மகன் வந்து வாலிப வயசுல இறந்துருவான்னு ஏதோ குரல் சொன்ன மாதிரி அவர் கேட்டிருக்கு. வருத்தம் தாங்காம காளி கோயில போய் சாமி கும்பிட போறாருங்க. அப்போ மறுபடியும் அதே மாதிரி குரல் கேக்கு, உன் பையன் இறந்த பின்பு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வை, அதாவது இறந்த பிறகு அந்த பெண்ணோட மாங்கல்ய பாக்கியம் உன்னோட பையனை காப்பாத்துன்னு அந்த அசரதியான குரல் சொல்லிட்டு மறந்துடுங்க. காலமும் உருண்டு ஓடுது, வருடங்களும் போகுது. இப்போ பையனும் வாலிப பையன் அந்த கல்யாண ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. திடீர்னு ஒரு நாள் பையன் இறந்து போயிட்டாங்க. அப்போ அந்த குரல் சொன்ன ஞாபகம் வருது. அப்போ மன்னர் என்ன பண்றாருன்னா, அவர் ஆட்சிக்கு உட்பட்ட அனைத்து இடத்துலையும் என் பையனை யாரு திருமணம் செய்தாங்களோ அவங்களுக்கு என்ன செல்வம் எதனாலும் தாரேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையுமே விட்டுறாருங்க. இது நாடு ஃபுல்லா அப்படி தீயா பரவுது. ஆனா யாருமே முன்னு வரல. ஏன்? ஏன்னா இறந்தவங்களை போட்டு யாரு கல்யாணம் பண்ணுவா? அதனால யாருமே முன்னு வரலங்க. அப்படி இருக்க சமயத்துல ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, ஒரு அனாதை பெண். அவங்களோட சொந்தக்காரங்க காசுக்கு ஆசைப்பட்டு இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப கல்யாணம் நடக்கு. அந்த காலத்துல திருமணம் எப்படி நடக்கும்னா, பெண் கண்ணை கட்டிட்டு தாலி கட்டுவாங்க. அது போல இந்த பெண்ணையும் மணமேடையில உட்கார வச்சு தாலி கட்டிட்டு அன்று இரவு அந்த பெண்ணையும் அந்த இறந்து இருந்த அந்த பையனையும் ஒரு காட்டுக்குள்ள அனுப்பிடுறாங்க. உடனே அந்த பெண் பார்க்கா அந்த பையன் எந்திரிக்கவே மாட்டேங்கான். அப்போ அந்த பெண் என்ன நினைக்கான்னா, இன்னைக்கு ஃபுல்லா திருமண வேலை நடந்திருக்கு, அந்த அலைச்சல தூங்குறாரு போலன்னு பெண் விட்டுட்டாங்க. ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது, எந்திரிக்கவே இல்லை. அப்போ எழுப்புதா, அப்போ அப்போ அந்த அந்த இறந்து போன பையன் எந்திரிக்கவே இல்லை. அவ அப்பதான் அவருக்கு அவளுக்கு தெரியுது பையன் இறந்துட்டாங்க, நம்ம எல்லாம் ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவ அழுகவே போடுறா, சரியான அழுக. அந்த அழுகுறதை கேட்டு பார்வதி தேவி கீழே இறங்கி வந்துட்டாங்க. வந்துட்டு ஏன் ஏமா என்னம்மா ஆச்சு அப்படி கேட்கும்போது நடந்த கதையெல்லாம் சொல்றாங்க. நீ இப்படி ஏமாத்திட்டாங்க, ஒரு பணத்துக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு. உடனே உடனே பார்வதி தேவி சிவபெருமான் அவர்களால் அந்த கணவனுக்கு உயிர் பிச்சையை கொடுத்து மீண்டும் உயிர் வச்சுட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் அடைந்த அந்த பெண் வந்து பார்வதி தேவிக்கு நன்றி சொல்லி, இன்றைக்கு ஆடி அமாவாசை, இந்த நாள் உன்னை நோக்கி யாரு இது போல வரம் கேட்காங்களோ, மாங்கல்ய பிச்சை கேட்காங்களோ அவங்களுக்கு நீ மாங்கல்ய பிச்சை நிச்சயமா அருளணும்னு சொல்லி ஒரு வாக்குறுதி வாங்குதாங்க. இதை கேட்ட பார்வதி ரொம்ப சந்தோஷம் அடைந்து அப்படியே ஆகட்டும், அந்த மஞ்சள் குங்குமம் அந்த திருமணத்துக்கு தேவையான அந்த பொருட்கள்லாம் வச்சு யார் எனக்கு வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு மாங்கல்யம் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லி பார்வதி தேவியும் ஆசீர்வாதம் பண்ணி அந்த இடத்தோட மறைஞ்சிட்டாங்க. இப்படிதாங்க அந்த அமாவாசை கதை வச்சு.